ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததில்ல, வயித்துல தான் அடிச்சதில்ல, ராஜாவுக்கு ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. படிக்காத முட்டாளுன்னு பல பேரு சொன்னாங்க, அதனால குத்தம் என்ன அண்ணாச்சி? படிச்சாலும் வேலை வெட்டி கிடைக்காத தேசத்துல அறிவாளியானா மட்டும் என்னாச்சி? தப்பு தண்டா தண்டாம, தண்டச்சோறு தின்னாம, என்ன போல போராடு, வெற்றி வரும் பின்னோடு. நல்லா தான் கையும் காலும் மச்சானே, என்னாட்டம் பாடுபடு மச்சானே. அப்பவும் சொல்லுவேன், இப்பவும் சொல்லுவேன், எப்பவும் நான் ஒரு உத்தம புத்திர, ராஜாவுக்கு ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததுல, வயித்துல தான் அடிச்சதுல, ராஜாவுக்கு ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. தாயாட்டம் அன்பு வச்சா, தம்பின்னு ஆசை வச்சா, நாயாட்டம் வந்து நிப்பேன் பின்னாடி. எவனாச்சும் வம்பு இழுத்தா, என் மேல கைய வச்சா, எமனாட்டம் வந்துடுவேன் முன்னாடி. வில்லனுக்கு வில்லனா, வீரனுக்கு வீரன்தான், சண்டையின்னு வந்தாதான் சோழ தட்டு சூரன்தான். தயலைங்க கண்ணீர் சிந்த கூடாது, ஆத்தாடி நம்ம செஞ்ச தாங்காது. கண்ணில ஈரமும் நெஞ்சில பாரமும் உள்ளவன் யாரும் நல்லது பண்ணு, ராஜாவுக்கு ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததுல, வயித்துல தான் அடிச்சதுல, ராஜாவுக்கு ராஜா நான் தான். எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல.